Hi friends, welcome back to Nivethan Tamil story. Historical காதல் கதையை கேட்க நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இது புது சேனல், உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரே முறை கிளிக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு கதையோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். நீங்களும் தொடர்ந்து என்னுடைய கதையை கேட்கலாம். அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்டோரி வேணும்னாலும் நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
ஹிட்லர் என்றாலே கொடூரமானவர் தான் இந்த உலகம் முழுவதும் ஒரு கருத்து இருக்கு. அது ஓரளவுக்கு உண்மையா இருந்தாலும் அவரும் காதல் வயப்பட்டது பலரும் அறியாத ஒரு தகவல். அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அது அவரின் இறுதி காதலை பற்றி தான் இருக்குமே தவிர முதல் காதலை பற்றி பலருக்கும் தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை. இந்த பதிவுல ஹிட்லரின் முதல் காதலி யார் என்பதையும் அந்த காதலியின் முடிவு என்ன என்பதையும் பார்க்கலாம். ஹிட்லரின் முதல் காதலியோட பேரு கெலி ரூபல். கெலியின் பதினேழாவது வயதில் தான் ஹிட்லரும் அவர் வாழ்க்கையில சந்திச்சாரு. ஹிட்லர் வேற யாரும் இல்ல, கெலியின் மாமா. கெலியின் அம்மா ஏஞ்சலாவும் ஹிட்லரும் ஒரே அப்பாவிற்கு பிறந்தவங்க. ஹிட்லருக்கும் கெலிக்கும் இடையேயான உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏஞ்சலாவின் அப்பா இறந்த பிறகுதான் தொடங்குச்சு. ஹிட்லருக்கும் கெலிக்கும் இடையேயான வயது வித்தியாசம் பத்தொன்பது வருடம். காலங்கள் கடந்தது. ஹிட்லரும் கெலியும் ரொம்பவே நெருக்கமானாங்க. நான்கு வருடங்கள் கழிச்சு கெலியின் அம்மா ஏஞ்சலா அந்த வீட்டை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல ஹிட்லர் கட்டளையிட்டாரு. கெலி ரூபல் ஹிட்லரின் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவே மாறிட்டாங்க. ஹிட்லர் செல்ல முடியாத வணிக கூட்டங்களுக்கு அவருக்கு பதிலா போவதும், அவரின் அதிகாரிகளுக்கு கட்டளையிடுவதும், அவருடன் வெளியே செல்வதும் போன்ற பல செயல்களை செஞ்சிட்டு இருந்தாங்க. இரவு பகலா கெலியின் ரம்மியமான பேச்சுல ஹிட்லர் மயங்கி இருந்தாரு. ஹிட்லருக்கு கெலி ஒரு போதையாகவே மாறி போனாங்க. கெலி எங்க போனாலும் ஹிட்லரும் அவர் கூடவே போவாரு. தன்னால போக முடியாத நேரத்துல கெலிய கண்காணிக்க ஒரு பாதுகாவலரை அனுப்புவாரு. இது ஒரு வகையான சந்தேகம் கலந்த பொறாமைன்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்துல கெலியின் வெறும் பாதுகாவலராக மட்டுமே இருந்த ஹிட்லர் நாளடைவில் அவர் மீது அதிகாரம் செலுத்தவும் தொடங்கிட்டாரு. கெலியாலும் சக்தி வாய்ந்த இந்த அடக்குமுறையாளரை எதிர்கொள்ள முடியல. நாட்கள் கடக்க கடக்க கெலியின் சுதந்திரமும் மகிழ்ச்சியும் பறி போயிடுச்சு. கெலிக்கும் அவரின் ஓட்டுநருக்கும் இடையே இருந்த உறவு ஹிட்லருக்கும் தெரிய வந்துடுச்சு. ஹிட்லர் கெலியின் காதலரை கொன்னுட்டாரு. அதற்கு பிறகு கெலியின் சுதந்திரம் முழுமையாகவே பறி போயிடுச்சு. அவருக்கு வெளியே செல்லவும் அனுமதி மறுக்கப்பட்டது. அவரின் நண்பரை கூட பார்க்க அனுமதிக்கல. தன்னுடைய போதையாக இருந்த அந்த இளம்பெண்ணை இழக்க ஹிட்லருக்கு மனம் வரல. கெலியின் மீது தீவிரமான காதல்ல இருந்தாரு ஹிட்லர். ஹிட்லரின் காதல் அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய பொறாமையும் கோபமும் அதிகரிச்சுட்டே போச்சு. தன்னுடைய பாதுகாப்பற்ற உணர்வால கெலியின் மீதான அவரின் கட்டுப்பாடு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அவர்களுக்குள்ள இருந்த காதல் நோய்வாய்ப்பட்ட காதலாகவே மாறிடுச்சு.
கெலியின் சுதந்திரம் பறிக்கப்பட்டவுடன் அவர் ஹிட்லரிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக ஆரம்பிச்சாங்க. ஜெர்மனியிலிருந்து விலகி வியட்நாமிற்கு சென்று ஒரு பாடகியாக மாறணும் தான் அவங்க ஆசைப்பட்டாங்க. அங்கே போய் ஒருவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கவும் முடிவு பண்ணாங்க. ஹிட்லரின் காதல் முடிவுக்கு வரும் காலமும் நெருங்குச்சு. ஒரு நாள் ஹிட்லர் வெளியே செல்லும் போது கெலி ஜன்னல் அருகில் வந்து எது பற்றியோ கத்தி கேட்டா. அதற்கு ஹிட்லர் அறவே முடியாதுன்னு பதில் அளிச்சிட்டாரு. அதற்கு பிறகு கெலி வீட்டுல அவர் மார்பில துப்பாக்கி குண்டு துளைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்தா. அந்த துப்பாக்கி ஹிட்லரிடமிருந்து திருடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இது கொலையா இல்ல தற்கொலையான்றது இன்னும் புரியாத மர்மமாகவே இருக்கு. இது தற்கொலை இருந்திருந்தா கெலியின் டைரியில தற்கொலை பற்றிய எந்த குறிப்புமே இல்லை. அந்த கடிதத்துல அவருடைய எதிர்கால திட்டங்கள் பற்றி மட்டுமே எழுதப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அவரின் உடல் கத்தோலிக்க கல்லறையில புதைக்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்டு ஹிட்லர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதா சொல்லப்படுது. கெலியின் கல்லறையில நீண்ட நேரம் ஹிட்லர் அழுததாகவும் கூறப்படுது. ஆனா கெலியின் மறைவு ஹிட்லரின் லட்சியத்தை தடுக்கல. இந்த செய்தி விரைவில் மக்களுடைய நினைவுகளிலிருந்து திட்டமிட்டு அழிக்கப்பட்டுச்சு. ஹிட்லரின் காதல் ஹிட்லர் கெலியை தன் பாலியல் ஆசைகளுக்காக பயன்படுத்தி கொண்டாரா என்பது தெரியாத ஒன்றுதான். ஆனா கெலி மீது அவர் அளவற்ற அன்பு வச்சிருந்தாரு என்பது மட்டும் உண்மை. ஏன்னா கெலிக்கு அவ்வளவு உரிமைகள் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இது அனைவராலும் ஒரு முறையற்ற உறவாகவே கருதப்பட்டுச்சு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.